நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து பாரதியை வெறுத்துட்டு சாரதா கூட போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து ரொம்ப கவலையோடு வந்து வெளியில் ஹால்லேயே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு. அப்போது வந்து தமிழ் வந்து ரூமில் படுத்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்க்காங்க. பாரதி வந்து அதை கண்டுக்காமல் அவங்க பாட்டில் ஒரு வாரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது, அம்மா போய் கூப்பிட்டு வருவோம், நமக்கு வேறு தூக்கமாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு அம்மா இங்கே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, வாமா தூக்கம் வருதுமா தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தூக்கம் வரல தமிழ், நீ போய் தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா என்னம்மா நான் உன் பக்கத்தில் படுத்தாதாம்மா எனக்கு தூங்க முடியும், வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பாரதிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏய் ஒரு தடவை சொன்னால் புரியாதாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடித்த உடனேயுமே வந்து நம்ம தமிழ் வந்து கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏம்மா அடிக்கிற ஏம்மா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதறி அழுகுறாங்க. அந்த அழுகிற சத்தம் கேட்டு சாரதா வந்து ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வந்துடுறாங்க. ஏய் பாரதி எதுக்கு தமிழ் அடிக்க, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் உள்ளேருந்து வெளியில் வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்தோடனே உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்க, சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளை எதுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தாண்டி, நீ தாண்டி அன்றைக்கி வந்து குழந்தை எனக்கு வேண்டாம், தம்பி பாப்பா எல்லாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் இப்போ வந்து இவ்வளோ பிரச்சனையில் வந்து நிற்கிது, அதனால தான் அந்த குழந்தைய கரு கலைக்க போனேன், இப்போ எல்லா பிரச்சனையும் காரணமே நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ இங்கே பாரு, இனிமே வந்து தமிழ் மேலே ஒரு அடி அடித்தா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், அவரோட பாட்டிங்கிற முறைக்கு நான் வந்து கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது தமிழுக்கு பாட்டியா, யார் நீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் தமிழுக்கு நான் பாட்டி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த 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 அதிகாரத்தை வந்து நீங்கள் எப்போயோ இழந்துட்டீங்க சரியா, இனிமேல் வந்து நீங்கள் பாட்டி கீட்டி எல்லாம் சொல்லிக்கிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ தமிழ், உங்கள் அம்மாவுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அவள் அப்படி தான் அடிச்சுக்கிட்டு இருப்பா, வா நம்ம போய் நம்ம ரெண்டு பேரும் தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க பாட்டி, நான் வந்து அம்மா கூட போக மாட்டேன், இனிமேல் வந்து உங்கள் கூட தான் இருப்பேன், அம்மா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் உங்கள் கூடயே படுத்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விறுவிறுன்னு போகிற மாதிரி காட்டுறாங்க. சாரதா கூட வந்து தமிழ் வந்து போகிறாங்க. டக்குன்னு தமிழோட கையை வந்து பிடிச்சி இழுத்துக்கிறாங்க. ஏய் யாரு கூடி போகிற, அவங்க வந்து உனக்கு பாட்டியும் கிடையாது ஒன்றும் கிடையாது சரியா, அவங்க யாரோ, இனிமேல் உனக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் நான் மட்டும்தான், என் கூட தான் வந்து தூங்கணும், உனக்கு வேறு வழியே கிடையாது வாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா சாரதா வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, எதுக்கு இப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு சார் இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.